இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு தான் வந்து ஷோராக சொல்லியிருந்தோம். அது மாதிரி பி போர்டு ஆறு சொல்லியிருந்தோம், சி போர்டு ஏழு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து அடித்தது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு அடிச்சிருக்கு. நம்ம இரநூத்தி அறுபத்தேழு கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து பாக்ஸில் நம்ம வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபுல் வின்னிங் தான் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம என்ன கொடுத்தோமோ அதை அப்படியே எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி எழுபத்தாறு கொடுத்துருந்தோம், ஜீரோ எழுபத்தாறு கொடுத்துருந்தோம். இந்த நூற்றி எழுபத்தாறு நம்ம பாக்ஸில் தான் கொடுத்துருந்தோம். பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒரு பிசி வின் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சில் நம்ம ஏழு ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? பவரில் மிஸ் ஆயிடுச்சு. ஏழு ஒன்று தான் அதிகம் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். பவரில் மிஸ் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா தெரியும். எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்தது எடுத்து போட்டிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா எப்பயும் மேலே கொடுக்குற ரெண்டு நம்பர் பாக்ஸ் கேப் விட்டு போடுறதுனால சொல்கிறேன் நான். அது ஏற்கனவே தெரியும். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் சேனல் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் அது தெரியுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஏபிபிசிஎஸ்சில் ஏழு ஒன்றுன்னு கொடுத்துட்டோம். பவரில் தான் போயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எழுபத்தாறு கொடுத்துருந்தோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஃபுல் நம்பர் கொடுத்துருக்கோம் இரநூத்தி எழுபத்தி ஆறுன்னு சொல்லி ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ஒரு guessing நல்லா கொடுத்துட்ருக்கோம், நல்ல வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? திரும்ப ஓவராலாக நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. பாக்ஸில் நமக்கு பிசி வின் பண்ணியிருக்கோம் நூற்றி எழுபத்தி ஆறு ஜீரோ எழுபத்தி ஆறு. சரிங்களா? ஏபிசி ஃபுல் ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லா போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் பாஸ் பண்ணியிருக்கோம். த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறுன்னு கொடுத்து பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்து பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஏன்னா நம்ம டெய்லி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, thank you.